அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது maha periyava சொன்னது யூடியூப் சேனல். 7/5/2024 சித்திரை மாதத்தின் 24ஆம் நாள் செவ்வாய்க்கிழமை அமாவாசை. அமாவாசை நாள்ல இறந்தவர்கள் படத்தின் முன் இந்த பொருளை வைத்துட்டு அதன் பிறகு அதை எடுத்து நீங்க தானமா கொடுத்தீங்க அப்படின்னா பித்ரு தோஷம் நீங்கும், முன்னோர் சாபம் நீங்கும், கர்ம வினையின் பாதிப்பு குறையும். ஒரு மனிதனோட வாழ்க்கையில வெற்றியே இல்லை, குடும்பத்துல ஒற்றுமை இல்லை, மன நிம்மதி இல்லை, சந்தோஷம் இல்லை அப்படின்னா அதற்கு காரணம் முன்னோர் சாபமும் பித்ரு தோஷம் தான். அதை சரி செய்வதற்கு மிக உகந்த நாளாக கருதப்படுவது பாத்தீங்கன்னா இந்த அமாவாசை நாள். இந்த அமாவாசை நாள்ல இறந்தவர்களுடைய படம் நீங்க எங்க வச்சிருக்கீங்களோ அந்த இடத்தின் முன் கண்டிப்பா இன்னைக்கு தீபம் ஏத்துவீங்க இல்லையா? அந்த தீபத்தின் பக்கத்துல ஒரு நிறை நாளி எடுத்துக்கோங்க. அதாவது அரிசி அளப்போம்ல, அந்த படி எடுத்துக்கோங்க. அந்த படி முழுக்க நீங்க என்ன அரிசியை சமைக்கிறீங்களோ அந்த அரிசியை வச்சு அது மேல வெத்தலை வைங்க. 1 அல்லது 3 அல்லது 5 வெத்தலையை வைங்க. காம்பெல்லாம் கிள்ள வேண்டாம், அப்படி முழுசாவே வைக்கணும். வச்சுட்டு பாக்கு வச்சுட்டு அதுக்கு மேல 11 1 ரூபாய் நாணயங்களை வச்சு மனதார இறந்தவர்களை நினைச்சு நீங்கள் தெரிந்தும் தெரியாமலும் செய்த பாவம் நீங்கணும்னு வேண்டிக்கோங்க. வேண்டிட்டு இறந்தவர்களுக்காக நீங்க என்னென்ன இன்னைக்கு படைப்பீங்களோ அதெல்லாம் இன்னைக்கு சரிவர செஞ்சுட்டு உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கிற ஆதரவற்றவர்களுக்கு அல்ல ஏழை எளியவர்களுக்கு அந்த அரிசியை எடுத்து அப்படியே தானமா கொடுத்துடணும். இன்னைக்கே கொடுக்க சாத்தியப்படாதுங்க, பக்கத்துல யாரும் இல்லை அப்படிங்கிறவங்க அது அங்கேயே இருக்கலாம், தவறு கிடையாதுங்க. ஆனா இன்னைக்கு நீங்க இறந்தவர்கள் படத்தின் முன்னாடி இதை மாதிரி வச்சுட்டு நீங்க எப்பனாலும் அந்த அரிசியை எடுத்து தானமாக கொடுக்கணும். எக்காரணம் கொண்டு அதை நீங்க உபயோகிக்க கூடாது. அதுவும் நீங்க சமைக்கிற அரிசியை, பச்சை அரிசிலாம் வைக்க வேண்டாம். உங்க வீட்டுல சமைக்கிறதுக்கு எந்த அரிசி வச்சிருக்கீங்களோ அந்த அரிசியை எடுத்து வைங்க. நான் சொல்லக்கூடிய மிக மிக எளிமையான பரிகாரங்களை நம்பிக்கையோடு செஞ்சு பாருங்க. நிச்சயமாக உங்க வாழ்க்கையில மாற்றம் உண்டாகும். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. இன்னும் எண்ணற்ற பதிவுகள் தொடர்ந்து வர இருக்கு. மகா பெரியவா அருளாலையும் முன்னோர்களின் அருளாலும் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நல்லதே நடக்கட்டும்.